இந்த மரம் கிரீன் அவெஞ்சுரியன் அதிர்ஷ்ட கற்கள் தானங்க சொல்லியிருக்காங்க. அந்த அதிர்ஷ்ட கற்கள்ல பணத்தை பெற்றுத்தரக்கூடிய கல்லு தான் கிரீன் அவெஞ்சுரியன். எமரால்டு, அதாவது மரகதம் வாங்க முடியாதவங்க இந்த கிரீன் அவெஞ்சுரை வச்சாலே போதும். இந்த மரத்தை வைக்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்றத வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu Maraimalai Nagar railway station, Maraimalai Nagar railway ஸ்டேஷனுக்கு நேர் opposite Prakash bike Honda showroom பக்கத்தில் தாங்க இருக்கு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில வந்து ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமா வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். நம்ம ஷாப்ல எண்ணிலடங்காத ஆன்மீக பொருட்கள் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிரீன் அவெஞ்சுரியன் ஸ்டோன் ட்ரீ, அதாவது கல்லாலான மரம். கல்லாலான மரத்துக்கு பேரு கற்பக விருட்சம்னு பேரு. கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு கல்லுக்குமே ஒரு தன்மை உண்டு. அதாவது ராசி கற்கள், அதிர்ஷ்ட கற்கள், அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருங்கற்கள், இந்த சிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்லாம் மார்பிள்லாம் பண்ணிடுறதை பார்த்துருக்கோம். அது போல் கிரீன் அவெஞ்சுரியன், இது இந்த கிரீன் அவெஞ்சுரியன்றது ஒன்றும் இல்லைங்க. இந்த மரகதம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, எமரால்டு ரொம்ப காஸ்ட்லி ரத்தினம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக அதுக்கு ஈக்குவலண்டான பவரை கொடுக்கறது தான் இந்த உபரத்தினமான கிரீன் அவெஞ்சுரியன். இந்த மரம் முழுக்க முழுக்க கிரீன்லேயே பண்ணியிருக்காங்க பாருங்க. கீழெல்லாம் ஸ்டோன்லாம் கிரீனில் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இந்த கிரீன் அவெஞ்சுரியனை நம்ம வீட்டில் வடக்கு திசையாக நம்ம வச்சிட்டோம்னு சொன்னோம்னா, இல்லை நம்ம ஆஃபீஸில் வடக்கு திசையாக வச்சிட்டோம்னு சொன்னோம்னா, இல்லை நம்ம கடையில் வடக்கு திசையாக வச்சிட்டோம்னு சொன்னோம்னா குபேரனின் பரிபூரண அருள் கிடைக்கும். பணம் காய்க்கிற மரம் சொல்கிறாங்களே, அது வேற எதுவும் இல்லைங்க. இந்த மரம் வைக்கிறதுனால பணங்கள் நிறைய சேரும். அதனால தான் இதுக்கு பேர் பணம் காய்க்கும் மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தினால நமக்கு எப்படிங்க வரும் அப்படின்னு கேட்டோம்னா, நல்ல வைப்ரேஷன்ஸ், அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய வைப்ரேஷன், அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இந்த ஸ்டோன் ட்ரீல உண்டு. இதை மேலும் மெருகேற்றுறதுக்கு இதை வாங்கும் பொழுது கூட நம்மக்கிட்ட செல்வத்தை ஈர்க்க தைலம் பார்த்தோம் இல்லையா, அந்த தைலத்தை ஜஸ்ட் அப்ளை பண்ணி விட்டால் போதும், டஸ்ட் படக்கூடாது. அப்ளை பண்ணி விட்டோம்னா பணத்தை அபிரமிதமாக கொட்ட செய்யுங்க. வேலை பார்க்கறது நான், முயற்சி என்னோடது, ஆனால் அந்த முயற்சிக்கேற்ற வருமானம் கிடைக்கல, நான் என்ன செஞ்சாலும் என்கிட்ட பணம் தங்கலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கிரீன் அவெஞ்சுரியனோட அந்த மரத்தை வட திசையை பார்த்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, அது பாருங்க, இதில் திசைன்னா இந்த கிளைகள் இப்படி போகுது இல்லையா, அதை பாருங்க இப்படி வச்சுட்டோம்னு சொன்னோம்னா எல்லாமே வடக்கு பக்கம் பார்க்குது பாருங்க. இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இல்லை, இப்போ நம்ம வேணும்னா இப்படி திருப்பிக்கலாம். வடக்கு திசையாக இந்த மரத்தை இப்படி வைக்கணும். எல்லாம் இப்படி வச்சுட்டோம்னு சொன்னோம்னா இது வடக்கு திசையாக இருக்கா? இப்போ இப்போ அந்த மரம் அப்படி வடக்கு திசையாக இருக்கும் பொழுது இந்த ஸ்டோன்ல நீங்க அந்த செல்வத்தை ஈர்க்க ஆயில் அப்ளை பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆகாஷ்ண சக்தி நிறைஞ்சதாக மாறுது. பூஜையோ புனஸ்காரமோ நம்ம எதுவுமே இதுக்கு பண்ண வேணாம். ஊதுபத்தி கூட காட்ட வேணாம், ஜஸ்ட் வச்சாலே போதும். சில அபூர்வமான பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கணும், நம்ம கடையில் இருக்கணும், நம்ம ஆஃபீஸில் இருக்கணும். பெரிய ஆட்கள் வளர்வதற்கு காரணம் சில அபூர்வமான பொருட்கள் அவங்க கிட்ட இருக்கிறது தான். நிறைய பேர் சஞ்சீனி வேர் தேடி சுற்றுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண வேண்டாம். ராசி கற்கள், அதிர்ஷ்ட கற்கள், நம்ம வாழ்க்கையை பலப்படுத்தக்கூடிய சுரக்குடுவை, திருவோட்டுக்காய், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் கல்லாலான மரத்துக்கு பேர் கற்பக விருட்சம், அதை நம்ம பார்க்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி ஸ்டோன் ட்ரீயில் பண்ணுறோம். அப்புறம் பிராஸில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ வருது இல்லையா, ஸோ அதிலேயே விளக்கெல்லாம் வருது. ஸோ இதை வச்சாலே போதும், நல்ல மாற்றங்கள் இருக்கும். இதை எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செல்வத்தை ஈர்க்க தைலம் நம்மக்கிட்ட அவைலபிள் உண்டு, நீங்கள் அதை வாங்கி பண்ணிக்கலாம். ஸோ இதை மாதிரி நம்ம குபேரனையும் வசியப்படுத்தலாம். இது வியாழக்கிழமையானால் நீங்கள் வேணும்னா இந்த குபேரனுக்குரிய மந்திரங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம ஷாப்பில் சொல்லி தருவாங்க. நீங்கள் அந்த குபேரனோட மந்திரத்தை சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரப்படி அந்த பணத்தடையை ஏற்படுத்தக்கூடிய அந்த குபேர மூலையில் எதனா சரியில்லைன்னு சொன்னோம்னா இது சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. கிரீன் அவெஞ்சுரியன் வந்து புதனோட பரிபூரண அருள் பெற்றது, எமரால்டுக்கு ஒப்பானது. அதனால் இதை நீங்கள் நூறு சதவீதம் நம்பிக்கையோடு வாங்கி பண்ணலாம். இன்றைக்கி பார்த்த இந்த கிரீன் அவெஞ்சுரியன் ஸ்டோன் ட்ரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை போல் தொடர்ந்து நிறைய வீடியோவை நம்ம சேனலில் பார்க்க இருக்கோம். நன்றி, வணக்கம்.